நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ட்ரம்ப்பினுடைய நேற்றைய அறிவிப்பும் ஐடி செக்டாரினுடைய பூமும், ட்ரம்ப் வந்து அறிவித்ததன் எதிரொலி ஆட்டோமேட்டிக்காக IT sector உயர்கிறது. அவர் என்ன அறிவித்தாருனாக்கா, இதான் டேரிஃப் குறைய போகிறதுங்கிறதையும், இந்தியாவுடைய உறவு வெறுத்தாலும் நான் இந்தியாவை விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னார். அதனால் வந்து இன்றைக்கி காலையில் நிஃப்டி, சென்செக்ஸ், பேங்க் நிஃப்டி எல்லாமே கேப்பப்லேயே திறந்தது. திறந்தோடனே I T sector, public sector banks, அப்புறம் ஆட்டோ அண்ட் ஆயில் செக்டார் உயர்ந்தது. ரியாலிட்டி மட்டும் இன்றைக்கி குறைஞ்சது. மெட்டலில் கொஞ்சம் குறைஞ்சது. பாக்கி எல்லாமே ஓரளவு நல்ல விதமாக ஒரு மிகவும் அதிகமான இடைவெளியில் அதிகமாக உயராமல் நார்மலாக ஓடிச்சு. இரண்டாவது நிஃப்டி ஃபிஃப்டி தான் இன்றைக்கி பாயிண்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒன் எயிட்டி பாயிண்ட்ஸ் கூட. பேங்க் நிஃப்டி இத்தனை நாளும் உயர்ந்துக்கிட்டே இருந்ததன் காரணமோ என்னமோ இன்றைக்கி அதிகமாக உயராமல் நூற்றி முப்பது பாயிண்ட் உயரத்தில் முடிவடைந்திருக்கிறது. இப்போ நம்ம வந்து நிஃப்டி ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் பார்ப்போம். அதுக்கப்புறம் bank Nifty resistance and support, அதுக்கப்புறம் சென்செக்ஸ் சப்போர்ட் அண்டு ரெசிஸ்டன்ஸ் பார்ப்போம். இன்றைக்கி நிஃப்டியில் உயர்ந்ததில் வந்து Adani ports enterprises, tech Mahindra, Bharti Airtel, Eternal, அப்புறமா பஜாஜ் ஃபின்சர்வ் இன்றைக்கி அவங்களுடைய ரிசல்ட்டு கொடுத்ததுனால அவங்களுடைய உயர்ந்து காணப்பட்டது. ஜியோ ஃபைனான்ஸு, இன்ஃபோசிஸ் எல்லாமே உயர்ந்தது. மிட்கேப்பில் பிஎஸ்சி, இரேடா, எம்பசிஸ் இவைங்கெல்லாம் உயர்ந்தாங்க. அப்புறம் இன்றைக்கி ஐபிஓஸ் ரெண்டு ரிலீஸ் ஆச்சு. ஐபிஓவில் வந்து குரோ and Tata motor commercial vehicles, இது கிட்டத்தட்ட கமர்ஷியல் வெஹிக்கிள் முப்பது பர்சன்ட் கிட்டத்தட்ட உயர்வில் ஓடிச்சு. குரோவும் முப்பது பர்சன்ட் கிட்டத்தட்ட உயர்ந்து நூற்றி பதினேழு நூற்றி முப்பது வரலையும் போயிருக்கு.
அதுக்குள்ள சொன்ன மாதிரியே பத்து லட்சம் ரூபாவை கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்கணும்.
ஏஷியன் பெயிண்ட் இரண்டு மூணு தடவை எப்படி இறக்குச்சோ இப்போ இன்றைக்கி சிக்ஸ் பர்சன்ட் கூடியிருக்கு ஆஃப்டர் the result.